தோழர்கள் யாரும் நிற்க வேண்டாம். தலைவருடைய ஆணைக்கிணங்க வருகை தந்திருக்கிற உங்கள் அனைவரையும் இருக்கையில் வந்து அமருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இருக்கைகளாக அதை எடுங்க, எடுப்பா, சேர்கள் எடுங்க. ஓரமாக இருக்கக்கூடிய சேர்கள் எடுத்து போடுங்க தோழர்களுக்கு. தோழர்கள் அனைவரும் நிற்காமல் இருக்கையில் வந்து அமருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வாங்க, welcome, welcome. நேற்று எவ்வளோ ஆச்சு? எங்கே?
பாதுகாப்பு வழங்கு.
பட்டியல் சமூக மக்களுக்கு.
பட்டியல் சமூக மக்களுக்கு.
பாதுகாப்பு வழங்கு, பாதுகாப்பு வழங்கு.
பாதுகாப்பு வழங்கு, பாதுகாப்பு வழங்கு.
திராவிட மாடல் ஆட்சியிலே.
திராவிட மாடல் ஆட்சியிலே.
கொலை கொள்ளை பெருகி போச்சு.
கொலை கொள்ளை பெருகி போச்சு.
வழிப்பறியும் அதிகமாச்சு.
வழிப்பறியும் அதிகமாச்சு.
அரிவாள் வெட்டும் பெருகி போச்சு.
அருவாள் வெட்டு பெருகி போச்சு.
ஆணவ கொலையும் அதிகமாச்சு.
ஆணவ கொலையும் அதிகமாச்சு.
புல்லட் ஓட்டுனா கையில வெட்டு.
புல்லட் ஓட்டுனா கையில வெட்டு.
நல்லா படிச்சா வாயில வெட்டு.
நல்லா படிச்சா வாயில வெட்டு.
கள்ள சாராயத்தை தட்டி கேட்டா கழுத்துல வெட்டு.
கள்ள சாராயத்தை தட்டி கேட்டா கழுத்துல வெட்டு.
கழுத்துல வெட்டு, கழுத்துல வெட்டு.
கழுத்துல வெட்டு, கழுத்துல வெட்டு.
கஞ்சா விற்பதை தட்டி கேட்டா.
கஞ்சா விற்பதை தட்டி கேட்டா.
காலில வெட்டு, தலையில வெட்டு.
காலில வெட்டு, தலையில வெட்டு.
பட்டியல் சமூக மக்களுக்கு.
பட்டியல் சமூக மக்களுக்கு.
எத்தனை எத்தனை கொடுமையடா.
எத்தனை எத்தனை கொடுமையடா.
சமூக நீதி ஆட்சியிலே.
சமூக நீதி ஆட்சியிலே.
எத்தனை எத்தனை கொடுமையடா.
எத்தனை எத்தனை கொடுமையடா.
திராவிட மாடல் ஆட்சியிலே.
திராவிட மாடல் ஆட்சியிலே.
வன்கொடுமை தடுப்பு சட்டம்.
வன்கொடுமை தடுப்பு சட்டம்.
என்ன வாச்சு, எங்கே போச்சு?
என்ன வாச்சு, எங்கே போச்சு?
சட்டம் இருக்குது ஏட்டினிலே.
சட்டம் இருக்குது ஏட்டினிலே.
சாதி கலவரம் நடக்குது நாட்டினிலே.
சாதி கலவரம் நடக்குது நாட்டினிலே.
எங்கும் சாதி, எதிலும் சாதி.
எங்கும் சாதி, எதிலும் சாதி.
எங்கே போச்சு சமூக நீதி?
எங்கே போச்சு சமூக நீதி?
இந்த நிலை நீடித்தால்.
இந்த நிலை நீடித்தால்.
தொடரும் எங்கள் போராட்டம்.
தொடரும் எங்கள் போராட்டம்.
புரட்சி பாரதம் சார்பினிலே.
புரட்சி பாரதம் சார்பிலே.
ஜெகன் மூர்த்தி தலைமையிலே.
ஜெகன்மூர்த்தியார் தலைமையிலே.
ஒன்றுபட்ட போராட்டம்.
ஒன்றுபட்ட போராட்டம்.
தமிழகம் எங்கும் போராட்டம்.
தமிழகம் எங்கும் போராட்டம்.
வன்முறைகளை தடுத்து நிறுத்த.
வன்முறையை தடுத்து நிறுத்த.
வன்கொடுமைக்கு முடிவு கட்ட.
வன்கொடுமை முடிவு கட்ட.
வலிமையான போராட்டம்.
வலிமையான போராட்டம்.
இது நாடு தழுவிய ஆர்ப்பாட்டம்.
இது நாடு தழுவிய ஆர்ப்பாட்டம்.
ஆதிக்க சாதி வெறியர்களே.
ஆதிக்க சாதி வெறியர்களே.
பட்டியல் சாதி மக்கள் மீது.
பட்டியல் சாதி மக்கள் மீது.
வன்முறையை நிறுத்துங்கள்.
வன்முறையை நிறுத்துங்கள்.
வன்முறைகள் இனியும் தொடர்ந்தால்.
வன்முறைகள் இனியும் தொடர்ந்தால்.
வேடிக்கை பார்க்காது புரட்சி பாரதம்.
வேடிக்கை பார்க்காது புரட்சி பாரதம்.
திராவிட மாடல் ஆட்சியிலே.
திராவிட மாடல் ஆட்சியிலே.
சமூக நீதி எங்கே போச்சு?
சமூக நீதி எங்கே போச்சு?
சட்ட மேதை அம்பேத்கர்.
சட்ட மேதை அம்பேத்கர்.
எழுதிய சட்டம் என்னவாச்சு?
எழுதிய சட்டம் என்னவாச்சு?
பதில் சொல்லு, பதில் சொல்லு.
பதில் சொல்லு, பதில் சொல்லு.
திமுக அரசே பதில் சொல்லு.
திமுக அரசே பதில் சொல்லு.
ஷெட்யூல் இன மக்களுக்கு.
ஷெட்யூல் இன மக்களுக்கு.
பிணம் புதைக்க வழி இல்லை.
பிணம் புதைக்க வழியும் இல்லை.
பாதை இல்லை, பாதுகாப்பும் இல்லை.
பாதையும் இல்லை, பாதுகாப்பும் இல்லை.